Get up to ten percent instant cashback offer on Vivo V thirty e. Pre-book now.
Annammal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first.
எந்த மியூசிக் டேரக்டர் நம்பியும் நம்ம கிடையாது. நிறைய பேர் பிளேபேக் சிங்கர் ஆகணும் ஆகணும்னு நினைக்கிட்டு வராங்க இல்லையா, அவங்களோட கனவுகள்லாம் அழிக்கப்படுதுன்னு நான் சொல்லிட்டேன். முதல் முதல்ல இந்த கால் கூப்பிட்டதே வந்து yuvan சங்கர் ராஜா தான். Manmadhan படத்துக்காக. தத்தை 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 பல அத்தை தத்தை தத்தை, அது ஒரு பெரிய கதை ஆக்சுவலி. பன்னெண்டரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா அந்த பாட்டை அவரே பாடிட்டாரு. நாம நிறைய பேரை ரீச் பண்ணி ரீச் பண்ணி கேட்டோம், அவங்க வாய்ப்புகள் தராமல் இருக்கும்போதும் சரி, பல முறைகளில் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் அது வரும் போகும். நம்ம இந்த பீஸ் கிடையாது, நம்ம வேற பீஸு, நம்ம performer. Because I know my stuff. அட பாசு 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 என் பேரை கேளு பாசு, அட பாசு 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 என் பேரே தாண்டா பாசு, அட வேலை வெட்டி இல்லை நாங்க பிஸியான புள்ள, கிரிக்கெட் ஆடும்போது அந்த கோபுரம் தான் எல்ல.
நல்லா கரியர், நல்ல ஒரு சிங்கரா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் சாங்ஸ் கிட்ட பாடிருப்பீங்களா, ஒன் ஃபிஃப்டி மேல பாடிருப்பீங்களா, எல்லா லாங்குவேஜஸ்லயும் கவர் பண்ணீங்க.
ம் ஆமாம்,
திடீர்னு எங்க போனீங்க?
திடீர்னு எங்கேயும் போகல. நம்ம பிளேபேக் வந்து நல்ல ஒரு கிராஃபில் மேலே ஏறி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல என்னாச்சுன்னா, Chorus பாடுறதுக்கு நிறையா எனக்கு வந்து ஹார்மோனிஸ் ரொம்ப பிடிக்கும். மியூசிக்கில் வந்து ஹார்மோனிஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்ச மியூசிக் டேர்மில் நிறையா அது ஒரு மாதிரி சூப்பரான ஒரு ஃபீல். அது எனக்கு மியூசிக் தெரியாது, பட் ஹார்மோனிஸ் அதுதான் ரொம்ப பிடிக்கும், புரியும். அது பாடணும்னு ரொம்ப ஆசை வந்துச்சு எனக்கு. அப்போ தான் ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து எல்லாருக்கிட்டுமே நிறைய Chorus பாட ஆரம்பித்தேன். அப்படி பார்க்கும்போது தான் வந்து ஹாரிஸ் சார்லாம் இண்டிவிஜுவலாக சாங்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தார். அது அந்த பாயிண்ட்டை ராஜா சார்கிட்ட நிறைய Chorus போட ஆரம்பித்தேன். அந்த Chorus போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ராஜா சார் நிறைய ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். I think அந்த Chorus போனதோட விளைவு தான் நினைக்கிறேன் பிளேபேக்கில் வந்து மெயின் சாங்ஸ்லாம் கட் ஆனதுக்கு காரணம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக வந்து மெயின் சாங்ஸ்லாம் வரது கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் ஆயிடுச்சு. I don't know, அது நான் தப்பான கால்குலேஷன் போட்டேன்னு என்னன்னு தெரியல எனக்கு. எனக்கு பிடிச்சி நம்ம செஞ்ச ஒரு விஷயம், பட் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம Chorus போக ஆரம்பிச்சு, Chorus நிறையா போக ஆரம்பித்தோம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மெயின் லீட் சாங்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க வேறு சிங்கர்ஸை சூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. Chorus சிங்கர் தானே அப்படிங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு ஒரு விஷயம், நம்பிக்கை ஒன்று போயிட்டு இருந்து, இவங்களாம் Chorus சிங்கர்ஸ், இவங்களாம் ட்ராக் சிங்கர்ஸ் இப்படின்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. நான் எடுத்தோடனே வந்து ஒரு ட்ராக் சிங்கராக வந்தேன், Chorus சிங்கராக வரல. லைட் மியூசிக்கில் பாடிட்டு இருந்தேன். அண்டு சிடி, அப்போல்லாம் சிடி தானே, சிடி கொண்டு போயிட்டு எல்லா மியூசிக் டேரக்டர்ஸும் பார்த்து கொடுக்க ஆரம்பித்தோம். அப்போது I got a call from Yuvan Shankar Raja and Bharadwaj sir டேரெக்டாக. ஸோ அப்போது அவங்கக்கிட்ட வந்து ட்ராக் பாடி அப்படி மெயின் சிங்கராக தான் வந்தோம் நம்ம. அப்படியே அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் அந்த டைவர்ஷன்லாம் வந்தது. அப்படி போனோம். அதுக்கப்புறம் கோவிட் வந்துச்சு.
ஸோ நீங்க இப்போ பிளேபேக் சிங்கர்ஸ்க்கு வாய்ப்புகள் அ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான நிலைமையா இருக்குன்னு சொல்றீங்களா?
அதுதான் உண்மையும் கூட. பட் இன்னும் ஹானஸ்டாக சொல்லணும்னா யாருமே யாரையும் நம்பி இல்லை. எந்த சிங்கர்ஸுமே இப்போ இன்க்ளூடிங் மீ, எந்த மியூசிக் டேரக்டர் நம்பியும் நம்ம கிடையாது. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போதும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, எப்பவுமே இவங்களாம் இவங்களாம் இவங்கெல்லாம் பாடினா பிளேபேக் சிங்கிங் பாடினா தான் நம்ம லைஃப் அப்படின்னு யாருமே இந்த தாட்லையும் இல்லை. பட் ஹீரோஸ், மியூசிக் டேரக்டர்ஸ் அவங்களே எல்லா பாட்டும் பாடுறாங்க. வர ரெண்டு பாட்டோ மூணு பாட்டோ அதில் அவங்களே பாடுறாங்க. அவங்க பாடுறது பிரச்சனை கிடையாது. அது அவங்களோட ஓன் ப்ராஜெக்ட்டு, தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து சினிமாவுக்கு பண்ணுறாங்க. சினிமா வந்து ஒரு வெகுஜன மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயம் அது. அதில் வந்து ஒரு பொசிஷனில் உங்களுக்கு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சனாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்கணும். ஏன்னா இதே நம்பி இருக்கிற மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கலாமேங்கிற ஒரு தாட் தான், சின்ன தாட் தான். Because you already in a fame. உங்களுக்கு இப்போ எக்ஸ்ட்ராவாக பாடுறதுனால you not get go to get anything bigger than whatever you already have. இதை நம்பி இருக்கவங்க நீங்கள் ஷேர் பண்ணும்போது அது அவங்களுக்கு ஜெனுவனாக போய் சேரும். அவன் அவன் குடும்பம், அவனை சுற்றி எல்லாமே வாழும். ஏன் ஒரு சின்ன தாட் தான், அது சின்ன ஒரு விஷயம் தான். Who ever it maybe, அது ரியாலிட்டி சிங்கராக இருக்கட்டும் இல்லை பிளேபேக் சிங்கராக இருக்கட்டும், ஒரு நல்ல சிங்கர் கொடுங்க, சாங் இன்னும் மெருகிறோம். இது ஒரு அழகாக வளர வேண்டிய விஷயத்த தானாகவே அழிஞ்சு போகிற மாதிரி நான் ஃபீல் ஆகிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கல. எனக்கு எனக்கு ஆக்சுவலி கரெக்டான வேர்டு சொல்ல தெரியல. நிறைய பேர் பிளேபேக் சிங்கர் ஆகணும் ஆகணும்னு நினைக்கிட்டு வராங்க இல்லையா, அவங்களோட கனவுகள்லாம் அழிக்கப்படுதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
நீங்க பாடுன சூப்பர் ஹிட்டான பாடல்கள் இருக்கும் இல்லையா? ஆனா வந்து நீங்க தான் அது பாடுனீங்களா? அப்படின்னு வந்து உங்ககிட்ட கேட்ட மாரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா? அப்படி நடந்ததுன்னா அத பத்தி சொல்லுங்க.
அது பல நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கனவில சாங், நேபாளி பாட்டு, இன்னைக்கு வரைக்கும் கலக்க போவது யார் பாட்டு நான் பாட நிறைய பேர் தெரியாது. கமல்ஹாசன் தானே இந்த பாட்டை பாடிருக்காரு, ஓ நான் கமல்ஹாசன் தானே பாடிருக்காருன்னு நினச்சேன் அப்படின்னா நிறைய பேர் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. கமல் சார் சரணம் பாடிருக்காரு, பல்லவி என்னோட போர்ஷன், இதெல்லாம் நிறைய பேர் தெரியாது. ஐயோ, அது நிறையா பாட்டுகள் இருக்குது because exposure இல்லாததுனால.
ம். ஓகே. ஸோ அந்த பாடல்கள் எல்லாமே இப்போ எங்களுக்காக ஒரு சின்ன தொகுப்பா நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ராரான்னு சாங் கலக்க போவது யார் நிறைய பேர் தெரியும், கொஞ்சம் தெரியாத சாங்ஸ்.
அ. ஆ ஓகே. நீங்க கனவிலே பாடுங்க. பாஸ் என்கிற பாஸ்கரன்ல இருந்து பாடுங்க.
ம் ம் ஓகே. கனவிலே கனவிலே பல நாள் கண்டது, எதிரிலே எதிரிலே அழகாய் வந்தது, எதுவும் பேசாமலே உரைப்பேன் என் காதலை, விழிகள் மூடாமலே ரசிப்பேன் பெண் சாரலை, அவள் என் வசமே எனும் சங்கதியால் எட்டு திசைகளும் அதிருமே.
சூப்பர்.
இந்த சாங் வந்து அட பாசு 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 என் பேரை கேளு பாசு, அட பாசு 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 என் பேரே தாண்டா பாசு, அட வேலை வெட்டி இல்ல நாங்க பிஸியான புள்ள, கிரிக்கெட் ஆடும்போது அந்த கோபுரம் தான் எல்ல, நான் நல்லவனா கெட்டவனா யாரும் கேட்டதில்ல.
தீயே தீயே ராத்தியே. அதுவும் வந்து பல பேருக்கு தெரியாதுன்னு நெனைக்கிறேன் இல்லையா?
ஆமா. அடி ராங்கினி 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 என ரம்மில் ஊற போடு, அடி காமினி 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 நெருங்காம நெருங்கியாடு, செம்மாங்கனி மாங்கனி மாங்கனி இரு கண்ணும் தந்த சூடு, உயிர் வாங்கினி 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 இது இரவு காடு, இரையை தேடு தீய தீயரா தீய இரு தீயே தீண்ட தீண்ட தீண்டையே.
சூப்பர். படங்கள் தாண்டி வேற எங்கெங்கலாம் வந்து பாடியிருக்கீங்கன்னா, அந்த சிங்கர்ஸ் ஜெனரலா ஜிங்கிள்ஸ்லாம் நெறைய ஆடுக்கு பாடுவாங்க.
ஆமா, நம்ம பாப்புலரான டிவி ஷோஸ் டைட்டில் சாங்லாம் பாட்டுக்கோம் இல்லையா, கனா காணும் காலங்கள், ஸ்கூல் டேஸில் நீ தடைகளை உடை, அல்ஜீப்ரா நம் பகைவனை உதை, வேதியியல் அது குழப்பிடும் தலை, கோனார் நோட்ஸ் நம்ம பரீட்சைக்கு துணை, அந்த சாங்.
அந்த மாரி ஏதாவது ஒரு ரொம்ப பாப்புலரான ஏதாவது?
அண்ட் லொல்லு சபா டைட்டில் சாங், அடிக்கடி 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 வம்பு பண்ணுவோம் நம்ம பண்ணுவோம், அந்த எல்லாமே காமெடி வாய்ஸ் எல்லாமே இதுதான் வாய்ஸ். ஆக்சுவலாங்க ரொம்ப லொல்லு பண்ணுவோம், ஒன் டூ த்ரீ ஃபோர் எத்தினி தபா, நம்ம ஒன்ஸ் மோர் கேட்குற லொள்ளு சபா.
அடடா! இதெல்லாம் வந்து நாங்க ஆக்சுவலி ஒரு நாஸ்டாலஜிக்கா இருக்கு. ரொம்ப கனா காணும் காலங்களா இருக்கட்டும், லொல்லு சபாவா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து எல்லாரோட அந்த குரோயிங் பீரியட்ல வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்த ஏற்படுத்துச்சு அப்டின்னே சொல்லலாம்.
யா
அண்ட் அதுல நீங்க அசோசியேட் ஆயிருக்கீங்கன்றது இப்ப தான் எங்களுக்கே தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
ஆக்சுவலி அது இப்போ நீ கேட்கும் போது எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் அதான் நம்ம பாட்டுருக்கோம்ல அப்படின்னு.
ம். ஓகே. சோ நீங்க வந்து பாடிட்டே இருந்தீங்க. சிங்கிங்கே வேண்டாம் அப்படின்னு எப்பயாவது யோசிக்கிற மாரி தருணங்கள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கா?
சிங்கிங் வேண்டான்னு என்னால் இருக்க முடியாது. Because music தான் என் லைஃப். என்னை சுற்றி எனக்கு அமைஞ்சது எல்லாமே மியூசிக்கால் உருவானது.
ஓகே. சரி நான் பிளேபேக் இனிமே வரலன்னா பரவால்ல. நான் ட்ரை பண்ண போறதில்ல அப்படின்ற மாரி கிவ் அப் பண் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா
ஏன் ஒரு பாயிண்டில் கோவிடுக்கு அப்புறமா வந்து கோவிடுக்கு முன்னாடியே வந்து அந்த கிராஃப் இறங்க ஆரம்பிச்சிச்சு. சாங்ஸ் நமக்கு நிறையா கிடைக்கிற மாட்டுது இண்டஸ்ட்ரியில். இதுமாதிரி இண்டஸ்ட்ரி நம்பி இருந்தால் நம்ம எப்படி சர்வே பண்ணுறது அப்படின்னு சொல்லி, இண்டஸ்ட்ரி தான், மியூசிக் கிடையாது. மியூசிக் இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி நம்பி இருந்தால் நான் கவர் பண்ண ஐ மீன் சர்வே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பக்கம் ஒர்க் பண்ண போனது. இதெல்லாம் ஒன் இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் ஆமாம், நான் ஹோட்டல் வச்சுருந்தேன் ஹோட்டல் வச்சுருந்தேன் அண்ட் அதையும் ஷட் டவுன் பண்ணிவிட்டு அப்புறம் என்னோடய பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போனேன்.
ஹோட்டல்ல நீங்க வொர்க் பண்ண போயிட்டீங்க. ஓகே.
ஒர்க் பண்ணிவிட்டு அது ஒரு நாலு மாதம் கிட்ட ஒர்க் பண்ணேன். பட் எனக்கு என்னமோ I can do anything, அது டிஃப்ரெண்ட். பட் எதுக்காக நம்ம படைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு விஷயம் நமக்கு புரிதல் வருந்துமா, அது இந்த நாலு மாதம் எனக்கு கொடுத்துச்சு.
நம்ம இந்த பீஸ் கிடையாது, நம்ம வேறு பீஸு, நம்ம performer. Because I know my stuff. நான் எப்படி பாடுவேன், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவேன் ஆன் ஸ்டேஜில் எனக்கு தெரியும். இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு நாம் எதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம்னு ஒரு புரிதல் வந்து I came back to India. Songs வருதோ வரலையோ, பட் என்னோடய பர்ஃபார்மன்ஸில் I am making myself busy. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலனாலும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணிக்கிட்டு நம்ம ஓட ஆரம்பிக்கணும்.
Yuvan சார் கூட நிறைய நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
Yuvan க்கு நிறைய பாட்டு, மோர் தேன் ஃபிஃப்டி சாங்ஸ் மேலே Yuvan க்கே பாடியிருப்பேன். முதல் முதல்ல இந்த கால் கூப்பிட்டதே வந்து yuvan சங்கர் ராஜா தான், Manmadhan படத்துக்காக. பட் அந்த ரெக்கார்டிங் அப்போ நடக்கல, அது வேறு சந்தர்ப்பங்களால் மாறிடுச்சு.
என்ன பாட்டுன்னு ஏதாவது?
தத்தை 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 பல அத்தை பெத்த தத்தை, அது ஒரு பெரிய கதை ஆக்சுவலி. வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணி ஒரு காலையில் கூப்பிட்டாங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் வந்தேன், yuvan சங்கர் ராஜா ஸ்டுடியோலேருந்து கால் வந்துருக்குதுன்னு. வந்து வெயிட் பண்ணுறோம், லிரிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க, எழுதியாச்சு. அண்ட் இதுக்கு முன்னாடி ஃபீமேல் சிங்கர் பாடிட்டு இருந்தாங்க. ஃபீமேல் சிங்கர் பாடுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அந்த பாட்டுக்கு ரேப் பிளாசி ரேப் பண்ணார். அவர் வந்தார், அவர் பாட்டுக்கார சொன்னாங்க, வெயிட் பண்ண சொன்னாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா அது Chorus செக்ஷன் சிங்கர்ஸ்லாம் வந்தாங்க, அவங்க பாட்டுக்கிறாங்க, வெயிட் பண்ண சொன்னாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். காலிலேருந்து நைட்டு ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பதினொன்றரை மணிக்கு இருக்கும் நான் ஸ்டேஜில், ஐ மீன் மைக் முன்னாடி போய் நின்று பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று பாட்டெலாம் கற்றுட்டு அந்த ஜோஷ் இறங்கி டயர்டாகி அப்படியே வெயிட் பண்ணிட்டு அப்படியே மைக் முன்னாடி போய் நிற்கும்போது பாட ஆரம்பிக்கவே இல்லை. ரெக்கார்டிங் இன்றைக்கி வேண்டாம், ஒரு டூ டேஸ் கழிச்சு வச்சுக்கலான்னு Simbu சொன்னார். ஓ அப்படியா, சரி ஓகே. அப்போ பொங்கலும் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சு, டூ டேஸ் கழிச்சு வச்சுக்கலான்னு. ஓகே, I think it call வரும்னு நினச்சி வந்துட்டு அப்புறமா அது வரவே இல்லை. அப்புறமா அந்த பாட்டை அவரே பாடிட்டார். அதுக்கப்புறமா அந்த கால் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் கலக்க போகுது யார்.
ம். மிஸ் பண்ண பாட்டு அப்படின்னா, அ இந்த பாட்டு எனக்கு இப்ப நீங்க சொன்னீங்க தத்தை தத்தை இந்த மாரி நீங்க பிளேபேக் சிங்கர் ஆனதுக்கு அப்புறம் இந்த பாட்டு எனக்கு ஃபார் சம் ரீசன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாரி இருக்கா ஏதாவது பாட்டு?
நிறைய சாங்ஸ் இருக்குது. பாப்புலரான சாங்கே பார்த்தா அஜித் சார் பாட்டு, திருப்பதி வந்தா திருப்போம் தீப்பொறி போல இருப்போம், அது விஜய் சார் பாட்டு தீபாவளி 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 நீ தாண்டி, அதெல்லாம் நான் பாடினது, ட்ராக் பாடினது. அது ஃபைனல் வரைக்கும் ஓகே ஆகி போனது தான். ஷூட்டுக்கெல்லாம் நான் பண்ணதான் போச்சு. அதுக்கப்புறமா for some reasons Bombay singers வேணும்னு சொல்லி சங்கர் மகாதேவன் ஒரு பக்கம், கே கே ஒரு பக்கம்னு சாங்ஸ் பிரிஞ்சிச்சு, அடி போயிடுச்சு. அதெல்லாம் இருந்தால் கூட மேபி மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு பக்கம் எங்கேயாவது யோசிச்சிருக்கீங்களா? அ நம்ம இன்னும் வேற என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாரி ஏதாவது செல்ஃப் டவுட்ஸ் இதனால கிரியேட் ஆயிருக்கா? ஒருவேளை நம்ம கிட்ட டேலண்ட் கம்மியா இருக்கா? நம்ம இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா? அந்த மாரி கேள்விகள் உங்களுக்குள்ள வந்துதா?
அது பல முறை வந்திருக்கு. ஒரு ஒரு முறை நம்ம வந்து நம்மள வாய்ப்புகள் நம்ம கைவிட்டு போகும்போதும் சரி, அண்டு நாம் நிறைய பேரை ரீச் பண்ணி ரீச் பண்ணி கேட்டும் அவங்க வாய்ப்புகள் தராமல் இருக்கும்போதும் சரி, பல முறைகளில் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் அது வரும் போகும், ஒன்றும் பண்ண முடியாது. பட் அப்படி வர விஷயந்தான் நம்மளை நாமளே வந்து அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ண வைக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. ஒன்று அப்படி தோணுதுன்னா ஸோ அதை நீ இம்ப்ரூவ் பண்ணு.
எத வேணா என் வாழ்க்கையில கடந்து வந்துறேன். இந்த ஒரு இன்சல்ட் என்னால இன்னும் மறக்க முடியல அப்படின்னா எத சொல்லுவீங்க?
இன்சல்ட்டுன்னு சொல்ல முடியல. பட் நம்ம ஒரு விஷயம் கேட்டு போய் நீ வந்து இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, இன்னொருத்தர் நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம், நாங்கள் தான் யார் பண்ணணும்னு சொல்லணும், நீ பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒரு விஷயம் சொன்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபேஸ்புக் லைவ் ஃபேஸ்புக் லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது கோவிட் டைமில் உங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரியே எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிருச்சு, யாரும் ட்ராவல் பண்ண முடியாது, என்னால் பாடாமல் இருக்க முடியாது. அதோட அதோட விளைவு தான் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. பாடாமல் இருக்க முடியல, ஏதாச்சும் பாடுவோம், நம்ம ஃபேஸ்புக்கில் பாடலாம், ஸோ மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பித்தேன். டெய்லி சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு பாட ஆரம்பித்தேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து சும்மாவே பாடிட்டு இருக்கிறோம், இதை வந்து ஒரு ப்ரொடக்டிவாக மாற்றுவோம், ஏன்னா வேர்ல்டு வைட் எல்லோரும் பார்க்குறாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. சரி இப்போ நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கே எல்லா ஷோஸும் கேன்சல் ஆகிடுச்சு, மியூசிஷியன்ஸுக்கு ரொம்ப டஃப் டைம் இருக்கும், எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணி ரெக்கார்டிங் போய் வாட்சா தானே காசு வரும், யாருக்குமே எந்த ஒர்க்கும் இல்லை. சரி ஒய் not நம்ம ஒரு ஃபண்ட் ரைசிங் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பித்தேன். ஃபண்ட் ரைசிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்கணும் இல்லையா ப்ராப்பராக. ஸோ சினி மியூசிஷியன் யூனியனுக்கு அப்போ பிரசிடென்ட் இருந்தார் மிஸ்டர் தீனா. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் நான் ஃபண்ட் ரைசிங் ஒன்று பண்ணலான்னு இருக்கிறேன் ஃபேஸ்புக்கில், நீங்கள் அதுக்கு பர்மிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும் சொல்லும்போது, ஃபண்ட் ரைசிங்லாம் நீ பண்ணக்கூடாது தம்பி, நாங்கள் சொன்னோம் யார் பண்ணோன்னு, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, உங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்குன்னா ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு போ, பட் we should choose யார் பண்ணணும் நாங்கள் தான் டிசைட் பண்ணோம், அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட்டிங் ஆச்சு. Because நான் ஒரு ஜென்யூனாக ஒரு ரீசனுக்காக தான் நான் வாய்ப்பு, I mean it's not about வாய்ப்பு, நான் வந்து ஒரு ஒரு முயற்சி செய்கிறேன், அந்த முயற்சி வந்து ப்ரொடக்டிவாக மாறணும்னு ஒரு கேட்கும்போது அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஃபேவரட்டிசம் மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. எது வந்தாலும் நாங்கள் டிசைட் பண்ணணும், எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஃபண்ட் ரைசிங் கூட நான் பண்ணுறது எனக்கு தகுதி இல்லையாங்கிற மாதிரி ஒரு ஹர்ட்டிங் ஆச்சு எனக்கு. ஸோ அந்த ஹர்ட்னு வெளியே வரதுக்காகவே நான் பண்ணேன், லைட் மியூசிக் மியூசிஷியன்ஸுக்கு பண்ணுவோம், சினி மியூசிக் தானே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. லைட் மியூசிக் மியூசிஷியன் பண்ணலாமேன்னு சொல்லி ஆரம்பித்தோம். பட் லக்கிலி அண்ட் ஃபார்ச்சுனேட்லி அது ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து மோர் தென் ஃபார்ட்டி டூ லேக்ஸ்க்கு மேலே ஃபண்ட் ரைஸ் பண்ணேன். டெய்லி பாட ஆரம்பிச்சு தொடர்ந்து இருபத்தி ஆறு மணி நேரம்லாம் பாடி வேர்ல்டு வைட் சப்போர்ட் வந்து அது ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் ஆகி இதை வச்சு Playback singers எல்லாரும் ஒரு லைவ் போட ஆரம்பித்து ஒன்றா சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. இது இது ஒரு முன்னோடியாக வச்சு அது அவங்களுக்கு தெரிஞ்சே தெரியாமலோ அவங்க அவாய்ட் பண்ணாங்க. அந்த அவாய்ட் பண்ணும்போது அப்போ அந்த ஹர்ட் எனக்கு இருந்துச்சு. பட் அது மனசில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவங்க அவாய்ட் பண்ணது நல்லது தான். ஏன்னா இது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு கரெக்டாக போய் சேர்ந்தது. லைட் மியூசிக் மிஷின் தான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும்னு அது நடந்தது. அது இயற்கை பண்ண வேலை.
இப்போ உங்கள மாரி சக Playback singers நெறைய பேருடைய லைஃப் கொஞ்சம் சிமிலரா இருந்திருக்கும்ல. உங்களுக்கு நடந்தது அ உங்கள மாரி ஆரம்பிச்சு உங்களுக்கும் நடந்திருக்கும்ல. அந்த மாரி யார் கூடயாவது பேசியிருக்கீங்களா? அவங்க இத எப்படி கோ த்ரூ பண்ணாங்க? எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்ற மாரி யாராவது இருந்திருக்காங்களா?
இது டச்சில் இல்லாமலாம் இல்லை, இப்போ வந்து எல்லாருமே பிஸியாக ஓடிட்டுருக்காங்க. பட் நான் அந்த Chorus பாடுற டைம்னு சொன்னேன் இல்லையா, அப்போல்லாம் வந்து we use to discuss, நாங்கள் நிறைய பேர் பேசுவோம். இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி சுச்சுவேஷன் தான். மச்சான் பாட போகணும் மச்சான், பாட்டு பாடணும் மச்சான், வரல மச்சான், பாட்டு வரல, ஏன்னா நம்மளை கூட மாட்றாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம். பட் அது ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் தான். அப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் நம்மளை டவுன் பண்ணது அங்கே இருக்கக்கூடாதுன்னு தோணுது. நானே வெளியே வந்துட்டேன், கோரஸ்லாம் பாட மாட்டேன்னு. ஏன்னா அது டவுன் ஆக்கிச்சு. Chorus பாடி பாடி நான் வந்து Chorus சிங்கர் அப்படி, Chorus சிங்கருங்க ஒரு தலைக்குறான விஷயம் கிடையாது. பட் நம்மளை அது ஒரு டஃப்பான இடத்துல தூக்கி கீழே போடுற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. இல்லையே நம்ம மேலே ஏறணுமே, இன்னும் வேறு ஏதோ பண்ணுமே, அதுதானே, அது நோக்கி தானே வந்தோம் நம்ம அப்படிங்கிற விஷயத்த ஞாபகம் வச்சுனே வர அதை தூண்ட வச்சுனே இருந்துச்சு. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டே இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து நானே வெளியே வந்துட்டேன். கோரஸ்லாம் நான் இனிமேல் வரமாட்டேன், எதுக்கும் வரமாட்டேன். அப்போது வந்து வருமானங்கள்லாம் கம்மியாச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசுவோம். எல்லாருமே இந்த நிலைமையை ஃபேஸ் பண்ணி தான் வராங்க. யாருமே வந்து இந்த இண்டஸ்ட்ரியை நம்பி வந்துட்டாங்கன்னா கஷ்டங்களை அனுபவிச்சு அனுபவிக்க தயாராகணும். மிலிட்ரிக்கு போகிறதா இருந்தால் எப்படி ட்ரைனிங்க்கு நீங்கள் தயாராகணும், அப்புறம் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி தான். சினிமான்னு என்னாச்சுன்னா not only music, direction எல்லாத்துக்குமே அந்த டஃப் சுச்சுவேஷன் தான் செய்யுது. கொஞ்சம் பேர் தான் இல்லை ஹைலைட் ஆகிட்டு மேலே பாப்புலராக மாறுறது.
உங்களோட ஆல் டைம் ஃபேவரைட் மியூசிக் டைரக்டர்ஸ்னா யார சொல்லுவீங்க?
ஆல் டைம் ஃபேவரட்னா சைல்டுஹுட்லேருந்து Rahman. Rahman is my most favourite. And you know எனக்கு எல்லாரையும் பிடிக்கும்.
Super, super. நெறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய ஜர்னிய பத்தி வந்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Get up to ten percent instant cashback offer on Vivo V thirty E. Pre-book now.
Annammal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first.